Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, பூரட்டாதி நட்சத்திரம். சொந்த வீடு எப்போது கட்டுவோம்? இந்த காலத்தை அறிந்து கொள்ள விரும்பாத நபர்களே இன்று கிடையாது. ஏனென்றால் சொந்த வீடு ஒவ்வொருவருக்கும் ஒரு பெரிய லட்சியமாகவே இருக்கின்றது. அதுவும் நகர்ப்புறத்தில் சொந்த வீடு உள்ளவன் கொடுத்து வைத்தவன். இது இந்த காலத்தினுடைய ஒரு நிலை. சரி, சொந்த வீடு கட்டுவீர்கள் என்று சொல்லுகின்றீர்கள், சந்தோஷம். எப்போது கட்டுவேன் சொல்ல முடியுமா என்று நீங்கள் கேட்டால் அதற்குண்டான பதிலை சாஸ்திரம் சொல்லுகிறது. அது என்ன என்று நான் சொல்லுகிறேன், நீங்கள் பாருங்கள். சுக்கிரன் நான்கிற்கு உடையவன். உதாரணத்திற்கு நீங்கள் மீன லக்கணம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். நான்கிற்கு உடையவன் யார்? புதன். அவன்தான் அந்த வீட்டுக்கு உரியவன். சுக்கிரன் வீடு என்றாலே சந்திரன் சுக்கிரன் அதற்கு அதிபதி. இங்கே சுக்கிரனுடைய அம்சம். ஒவ்வொரு ஜாதகத்திலும் அந்தந்த கிரகம் ஒரு பாகையை பெற்றிருக்கும். இப்பொழுது உத்தரம் ஒன்றில் சுக்கிரன் இருக்கிறார் என்று சொன்னால் நூற்றி ஐம்பது பாகை. புதன் பூரட்டாதி ஒன்றில் இருக்கிறார் என்று சொன்னால் முன்னூற்றி இருபத்தி மூன்று பாகை. ஏனென்றால் முன்னூற்றி அறுபது பாகை, அதற்குள் தான் இந்த நவ கிரகங்களும் அடங்கி இருக்கும். சுக்கிரன் என்ன பாகையில் இருக்கிறார்? நான்கிற்கு உடையவன், அந்த ஜாதகத்திற்கு நான்கிற்கு உடையவன், அவனது பாகை என்ன? இந்த இரண்டையும் கூட்ட வேண்டும். கூட்டி அது முன்னூற்றி அறுபது பாகைக்குள் இருந்தால் அந்த எண் தான். அதற்கு மேல் இருந்தால் முன்னூற்றி அறுபதை போட்டு கழித்து மீதி தொகையை எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த எண், அந்த எண்ணில் அந்த பாகையில் குரு வரும்போது சொந்த வீடு கட்டுவார் சாஸ்திரம் சொல்லுகிறது. மீண்டும் ஒரு முறை, நான்காம் வீடு வீட்டிற்கு உடையது.
ஒரு கிரகம் இருக்கும். அந்த கிரகம் ஜாதக கட்டத்தில் எந்த பாகையில் இருக்கிறதோ அந்த பாகையை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சுக்கிரன் அவனும் ஒரு பாகையில் இருப்பான், அந்த பாகையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இரண்டையும் கூட்டுங்கள். முன்னூற்றி அறுபதுக்குள் இருந்தால் விட்டுவிடுங்கள், அந்த எண் தான். அதிகமாக போனால் முன்னூற்றி அறுபதை கழிக்க வேண்டும். கழித்து மீதி வரும் எண் எந்த பாகையோ அந்த பாகையில் குரு வரும்போது அவர் வீடு கட்டுவார், சொந்த வீடு கட்டுவார். அன்பர்களே, இனி பனிரெண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. உங்களது செயல்கள் சிறப்பாக அமைந்தன என்ற பாராட்டும் கிடைக்கும். நல்ல நாள் இந்த நாள். ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும். மிதுன ராசி அன்பர்களே, லட்சியத்தை நோக்கி, உங்கள் லட்சியத்தை நோக்கி நீங்கள் உறுதியுடன் நடைபோடும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, யாரும் கணிக்க முடியாத அளவுக்கு ஒரு புது யுத்தியை பயன்படுத்தி வந்துவிட்ட கஷ்டத்தை நீங்கள் இன்று போக்குவீர்கள். நல்ல நாள். சிம்ம ராசி அன்பர்களே, நியாயப்படி நடந்து அப்படி நடக்கின்ற காரணத்தால் உங்களுக்கே ஒரு கஷ்டம் வந்தாலும் அதை ஏற்று ஒரு நல்ல பெயரை குடும்பத்தாரிடம் நீங்கள் பெறும் நாள் இந்த நாள்.
கன்னி ராசி அன்பர்களே, உங்களது திறமை, உங்களுக்கு இருக்கின்ற ஒரு நல்ல பெயர், இவைகளையெல்லாம் பயன்படுத்தி வந்துவிட்ட ஒரு கஷ்டத்தை நீங்கள் போக்கும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. அநேகமாக அது தத்துவ குழப்பமாக இருக்கும். எதை செய்வது எதை விடுப்பது என்று தெரியவில்லை. விருச்சக ராசி அன்பர்களே, ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். பணம் இது ஒரு மாங்காய், புகழ் அது ஒரு மாங்காய். இந்த இரண்டையும் இன்று நீங்கள் பெறுவீர்கள். எப்படி பெறுவீர்கள்? உங்களது திறமையால் பெறுவீர்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் முயற்சி ஒரே இலக்கை பார்த்துத்தான், ஒரே இலக்கை நோக்கித்தான். அந்த இலக்கு நீங்கள் பெற விரும்பிய ஒரு பொருளை பற்றியதாக இருக்கிறது. அதை பெறுவீர்கள். மகர ராசி அன்பர்களே, இன்று வெண்ணெய் திரண்டு வரும்போது தாலி உடைந்தார் போல் என்று சொல்வார்களே, அதை போல் முடிய வேண்டிய ஒரு விஷயம் பேசக்கூடாத உங்களது பேச்சால் தொடர்கதை ஆகும். தவிர்த்திடுங்கள், தவிர்த்திடுங்கள். கும்பராசி அன்பர்களே, உங்களது தன்மையான பேச்சால், திறமையான பேச்சால் உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் உங்களை நம்பி ஒரு பெரும் பொறுப்பை இன்று ஒப்படைப்பார்கள். மீனராசி அன்பர்களே, இன்றைய உங்களது ஒரு முக்கியமான ஒரு செயல் இன்றைய நன்மையை கருதி அல்ல, நாளைய நன்மையை கருதி இன்றைய தினம் ஒரு வெற்றிகரமான செயலை செய்வீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.